ජනාධිපතිතුමා පැහැදිලිව කැබිනට්
வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கே நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
පසුගිය අයවැය ඉතා පැහැදිලි මුදල් වෙන් කරලා තිබෙන්නේ ජනාධිපතිවරණය.
அரசியலமைப்புக்கு அமைய இந்த வருடத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என ஜனாதிபதி அமைச்சரவைக்கு தெளிவாக கூறினார்.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට අනුව මේ වර්ෂය තුළ ජනාධිපතිවරණය පැවැත්වෙන ව්‍යවස්ථාවට අනුව පැවැත්විය යුතු මැතිවරණ එලෙසින් පවත්වාගෙන යන ප්‍රජාතන්ත්‍රවාදී ක්‍රමවේද අනුගමනය කරන බව
அரசியலமைப்புக்கு அமைய நடத்த வேண்டிய தேர்தலுக்கான தயார்படுத்தல்களை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் நாட்டுக்கு அறிவித்துள்ளார். அதற்கமைய ஜனாதிபதி தேர்தலுக்காக பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் பல ஊடக சந்திப்புகளிலும் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்புகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඒ අනුව ඒ සඳහා බිලියන දහයක මුදලක් අයවැයෙන් වෙන් කරපු බව බොහෝ මාධ්‍ය හමුවලදී තීන්දුව දැනුම් දීම්
அதற்கமைய தேர்தல்கள் ஆணையாளர் தீர்மானித்துள்ள திகதிக்கு அமைய ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி அமைச்சரவைக்கு அறிவித்தார்.
ඒ අනුව මේ වර්ෂය තුළදී වෙනත් කරුණු යටතේ දැනුම්
රට බංකොලොත් කරපු අයට
நாட்டை வங்குரோத் அடை செய்தவர்களால் நாட்டை மீட்டெடுக்க முடியாது என எதிர்க்கட்சி குற்றம் சாட்டுகின்றது. அவ்வாறான நிலையில் தேர்தலுக்கு செல்வதில் பலன் உள்ளதா என்ற பிரச்சனையும் ஏற்பட்டுள்ளது. இந்த பின்புலத்தில் அரசியலமைப்பில் திருத்தம் செய்து ஜனாதிபதியின் பதவி காலத்தை நீடிப்பதற்கு ஏதேனும் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதா?
සූදානමක් පවතිනවද ඇමතිතුමනි?
කිසිසේත් නෑ.
ஒருபோதும் இல்லை. அரசியலமைப்புக்கு அமைய நடைபெற வேண்டிய தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
ඒ සඳහා අයවැය ලේඛනයේ මුදල් වෙන් ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවට මේ වර්ෂයේ ජනාධිපතිවරයෙක්
எனவே அட்டவணைக்கு அமைய இந்த வருட இறுதிக்குள் தேர்தல் நடத்த வேண்டும். சிலர் அது தொடர்பில் கனவு காண்கின்றனர். ஜனநாயக முறையில் நாட்டை முன்கொண்டு செல்வதற்கே அவர் எதிர்பார்க்கின்றார்.
මූලික නීතියට අනුව ජනාධිපතිවරයාට එතුමා අපේක්ෂා කරනවා.
அமைச்சரே, உண்மையில் பாராளுமன்றம் கலைக்கப்படுமா?
දැන් එතුමා
இல்லை, அவர் பாராளுமன்றத்தில் இருக்கும் ஒருவர் இல்லை அல்லவா? பாராளுமன்றத்தை கலைப்பது தொடர்பில் அமைச்சரவையில் ஒருபோதும் கலந்துரையாடப்படவில்லை என்பதையே அமைச்சரவையின் பேச்சாளர் என்ற முறையில் நான் கூற வேண்டியுள்ளது.
ඊයේ කැබිනට් ප්‍රකාශක ලෙස ලෙසින් පාර්ලිමේන්තුව විසුරුවා හැරීම කැබිනට් මණ්ඩලයට දැනුම් දුන්නේ.
முதலில் வரும் தேர்தல் என்ன?
இதேவேளை ராஜபக்சகளின் கட்சியினர் மேற்கொள்கின்ற தீர்மானத்தை பொறுத்தே அடுத்து வரும் தேர்தலை ஜனாதிபதி தீர்மானிப்பார் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவிக்கின்றார்.
ராஜபக்ஷ குடும்பத்தினர் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு எது சிறப்பான வழியாக இருக்கும் என்று தெரிவு செய்கிறார்களோ அதை பொறுத்து தான் ஜனாதிபதி தேர்தல் நடக்குமா அல்லது பாராளுமன்ற தேர்தல் நடக்குமா என்பது தீர்மானிக்கப்படும் என்று தெரிகிறது. காரணமாக சொல்லி, அதாவது தங்களுடைய அரசியல் கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காக எந்த தேர்தல் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தேர்தல் நடத்தப்படாமல் நாட்டிலே ஒரு அரசியல் மாற்றம், உண்மையான மாற்றம் ஏற்படுவதற்கு ஏதாவது ஒரு தேசிய தேர்தல் நடந்தாக வேண்டும். பாராளுமன்ற தேர்தல் நடந்தால் தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதை ஜனதா விமுக்தி பெரமுன கட்சியினரும் ஜனாதிபதியின் தரப்பினரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது.